Welcome friends. இது நேற்றே எடுத்த வீடியோ. நேற்றே இதை vlog-ஆ அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் எப்பயும் போல் எடிட் பண்ணலை. சரி, இன்றைக்காவது எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நாளைக்கு தைப்பூசமும் கூட. ஸோ அதனால் இன்றைக்கி வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்ததால் சரி இப்போ தான் இந்த வீடியோவே நான் அப்லோட் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நேற்று எடுத்த vlog தான். நேற்று சண்டே இல்லைங்களா, நேற்று தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டேன்னு ஒரு சின்ன ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். அதில் ப்ரீஃபாக எதுவும் நான் சொல்லலை. இந்த வீட்டுக்கு வந்ததில் பழைய வீட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணியோ எந்த ஒரு ப்ரொவிஷனும் நான் சொன்னால் அங்கே நம்ம வீட்டுக்கு எப்பயும் டெலிவரி கொடுக்குற பையன் உடனே எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. காய்கறி, பழம், தண்ணி, பால் எல்லாமே எப்போ சொல்கிறோமோ அப்போ உடனே எடுத்துகிட்டு வந்து தந்துடுவாங்க. அதனால் எனக்கு அது ஒரு பெரிய கஷ்டம் இல்லாமல் இருந்து அப்படியே பழகிட்டோம் இத்தனை வருஷமாக. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி யாரும் எடுத்து வந்து போடவும் மாட்டுறாங்க. சரி ஆர்ஓ போட்டுக்கலான்னா என் ஹஸ்பண்டும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. சரி தண்ணி போடுற பையனோட கண்டிஷன் என்ன, காலையில் பன்னெண்டு மணிக்குள்ளே தண்ணி சொல்லிவிடுங்கக்கா, அதுக்கு மேலே ஏதோ வேலைக்கு போகிறாங்க போல இருக்குது. அதனால் எல்லா நாள் நாளும் இப்போ நம்ம நமக்கு ரெண்டு கேன் வாங்கினோன்னா ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு மேலே வரும். நமக்கு மறந்துடும் திடீர்னு அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணுறதுக்கு. ஒரு பதினொன்று ஐம்பது பன்னெண்டு மணிக்கெலாம் ஃபோன் பண்ணோன்னா சாரிக்கா வேலைக்கு கிளம்பிட்டோன்னு சொல்லிவிடுவாங்க. அப்புறமேட்டுக்கு நம்ம எப்படி ஃபோர்ஸ் பண்ண முடியும்? சரி பரவாயில்லன்னு விட்டுறது. சனிக்கிழமை தண்ணி இருந்தது, சரி மேனேஜ் பண்ணிக்கலான்னு பார்த்தா கீழே ஒரு வீடு வந்து காலி பண்ணி போனாங்க. அவங்க வந்து அந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்லாம் வந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் குடிக்க தண்ணி இல்லை. இவங்க அவங்களும் கீழே வந்து பியூரிஃபையர் போட்டிருந்ததால் காலி பண்ணுறதுக்கு ஆளுங்க வர்றாங்கன்னதும் மொதவே கழட்டிட்டாங்க. அவங்களும் யோசிச்சு ரொம்ப ஃபில் பண்ணி வச்சுக்கல. சரி நான் என்ன பண்ணேன், நம்ம வீட்டில் இருக்க தண்ணியை கேட்டதும் நான் கொடுத்துட்டேன். தண்ணி எப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல முடியும், சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். இந்த தண்ணி போடுறவங்க இல்லைன்னா நான் வேறு யார்கிட்டயா கூட சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணால் யாரும் கிடைக்கவே இல்லை. தம்பியை அனுப்பி விட்றேன், யாருமே தண்ணி எடுத்து வந்து வீட்டுக்கு போட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் can ரெண்டு பேக் ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வந்து எப்படியோ சமைச்சாச்சு. அதுக்கப்புறமா நான் வெளில போய் பக்கத்தில் இன்னொரு ஸ்ட்ரீட்டில் ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி எனக்கு எப்பயும் நான் கேட்டால் தண்ணி ஒரு ரெண்டு ஹவரில் டெலிவரி பண்ணுவீங்களான்னு கேட்டேன். கண்டிப்பாக செய்கிறோன்னு சொன்னாங்க. இப்போ அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் எடுத்து வந்து போட்டிருக்கேன். என்ன நான் வருத்தப்பட்டேன்னா, ஒரு காலத்தில் தண்ணி அவ்வளோ க இந்த மாதிரி கஷ்டங்கிறதுலாம் நமக்கு அப்போல்லாம் சின்ன பிள்ளையில கிடையாது. பொருள் வாங்குறதுக்கு தான் நம்ம காசு தேவைப்படும், போய் வாங்குவோம். இப்போ தண்ணிக்கு இந்த நிலமை நம்ம ஜென்ரேஷன்லேயே, அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன ஆகும்னு நினச்சி தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். நேற்று நான்வெஜ் வந்து மீன் ப்ரான்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம எப்போயுமே இந்த சாப்பர் போர்டில் மரம் சாப்பர் போர்டில் சம்டைம் அவங்க என்ன தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் நம்ம அதில் வச்சுட்டு கத்தியால் க்ளீன் பண்ணால் தான் உண்டு. ஏன் ஏன் இது சொல்கிறேன்னா, ஒரு பதிவு மண் பானையோ இல்லை இந்த மாதிரி மர ச மர ஜாமான்களோ, அதாவது சாப்பர் போர்டு அந்த மாதிரி ஐட்டம் சொல்கிறேன், அதெல்லாம் நம்ம கழுவும் போது சோப் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நான் எப்போயுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த சாப்பர் போர்டில் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, நல்லா மஞ்சளை, இப்போது நான் நான்வெஜ் தான் அதில் கட் பண்ணுற சுச்சுவேஷன் இருந்துச்சு. மஞ்சளை நல்லா தடவிட்டு தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருவேன். எந்த ஸ்மெல்லுமே வராது. ஏன்னா எப்பயுமே உட்டன் அப்புறம் மண் ஐட்டம்ஸில் வந்து நம்ம எந்த சோப்புலாம் போட்டு ரொம்ப ஹார்டாக இருக்க சோப் ஐட்டம்ஸ்லாம் போட்டு கழுவக்கூடாது. நம்ம சுத்தமாக க இந்த ம மஞ்சளை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு கழுவிட்டாலே போதுமானது தான். சமையல் பண்ணுறதுக்கு முந்தையே எல்லா பாத்திரத்தையும் விளக்கி எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் சமைக்க சமைக்க வேறு கொஞ்சம் சேரும். ஸோ அதையும் கழுவிட்டு அப்படியே ஒன்றா சமையலையும் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து முறுக்கு செய்ய ஆரம்பித்தேன். மற்றவங்க உங்கள் வீட்டிலலாம் எப்படின்னு எனக்கு தெரியல, முறுக்கு மாவெல்லாம் வந்து எப்படி அரைப்பீங்க? இல்லை ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம் நீங்கள் ஏதாவது வீட்டில் செய்யணுன்னா அரைப்பீங்க. எங்கள் வீட்டில் அப்படி கிடையாது. மாதம் மாதம் நான் மிளகா மல்லி எல்லாம் அரைப்பேன் தெரியுங்களா? அட்லீஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸாவது அரைப்போம்ல. மஞ்சள், மிளகா மல்லி இதெல்லாம் த மஞ்சளும் நான் தனியாக வாங்கி அரைச்சிப்பேன். இப்போ வாங்கி வச்சுருக்கேன், அரைக்கணும். அதே போல் மிளகா மல்லியெல்லாம் அரைப்போம். அதே மாதிரி அரிசி கழுவி உளுந்து வறுத்து போட்டு முறுக்குக்கும் அரைச்சிட்டு வந்து வச்சுப்பேன். அதே போல் ரெடியாக வெறும் பச்சரிசி மாவோட கலந்து அப்படியே சுட்டுருவேன். அதுவும் நல்லா தான் இருக்கும். சரி, இப்போ அதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கேன்னு சொல்லிவிட்டு இப்போ நான் இப்படி அரைச்சிட்டு வந்தே வச்சிடுறது. ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸோ ஒன் மந்த் ஒன்றும் பச்சரிசி கழுவி காய வச்சு உளுந்தும் வறுத்து போட்டு மாவு அரைச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக, அதுவும் நான் ஃபுல்லாக சுட்டு வச்சுட்டு ஒரு ஒன் வீக்குக்கு மேலேலாம் முறுக்கு வரக்கூடாது. மேக்ஸிமம் ஒன் வீக் கூட கிடையாது, ஒரு ஃபைவ் டேஸ்க்கு வர மாதிரி முறுக்கு செஞ்சுப்பேன். அதுக்கப்புறமா திரும்ப செய்வேன். இன்றைக்கி செய்ய போகிறேன். அதில் மாவெல்லாம் போட்டுட்டேன். கொஞ்சம் எள்ளும் சீரகமும் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் அப்புறம் உப்பு இதெல்லாம் போட்டு கரெக்டாக பிசைஞ்சிட்டு இதோ எண்ணெய் சட்டியில் வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சதும் அப்படியே போட போகிறேன். மாவில் வெண்ணெய் போட்டுக்கலான்னு சொன்னேன் இல்லைங்களா? வெண்ணெய் இல்லை, சரி இன்னும் சூடாக இருக்குது இல்லைங்களா எண்ணெய், அதை கொஞ்சம் ஊற்றி நான் எப்போயுமே மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டு அவ்வளோதான் சுடுறது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் எண்ணெயவே ஊற்றி சுட்டுக்கிட்டேன். எப்படியோ என்னோடய கமிட்மெண்ட் இந்த வாரம் ஒரு ரெண்டு ப்ளாகாவது போடணும்னு யோசிக்கிறது. ஸோ இன்றைக்கி ஒரு விலாக் எப்போயோ எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். என்னோடய லைஃப் ஸ்டைல் ரொம்ப சிம்பிளாக இப்போ ஆக்கிக்கிட்டேன். இன்னும் ரொம்ப சிம்பிளாக ஆக்கிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் மினிமலைஸ் ஆக்கிக்கணும்னு நினைக்கிறேன். Because நம்மளோட ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி இனிமேல் பார்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப வேலையை குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.